ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்ககிட்ட என்ன சொல்ல வந்திருக்கேன்னா, உங்ககிட்ட ஒரு சாரி சொல்லிக்கணும். அதுக்காக தான் நான் இன்றைக்கி வந்திருக்கிறேன். அது எதுக்குன்னா, அவளும் நானும் ஸ்டோரியை முடிச்சுட்டு என்னோடய பர்சனல் ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு தான் மறுபடியும் ஒரு புது ஸ்டோரியை சொல்லணும் அப்படின்னு நினச்சி வச்சுருந்தேன். ஆனால் என்னாலேயும் சும்மாலாம் இருக்க முடியலை. நானும் வந்து ஸ்டோரியை சொல்லிட்டேன். இப்போ அது பாதியிலே நிற்கிது. இப்போ எனக்கு பர்சனல் ஒர்க்கும் அதிகமாக இருக்குது. ஸோ இதை முடிச்சுட்டு தான் என்னால் அந்த ஒர்க்கை பண்ண முடியும். ஸோ அதுக்காக தான் உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன். இந்த ஒர்க்கை நான் பாதியிலே விட்டுட்டு போகிறது எனக்குமே கஷ்டமாக இருக்குது. ஆனாலும் வேறு வழி தெரியலை. என்னோடய ஒர்க்கை எவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியுமோ முடிச்சிட்டு சீக்கிரமே தொலைதூர காதல் அந்த ஸ்டோரியை கண்டினியூ பண்ணலாம். பாதியிலே விட்டுட்டு போகிறதுக்காக என் மேலே கோவப்படாதீங்க, திட்டாதீங்க. ரேணு சொன்ன மாதிரி என்னை திட்டெல்லாம் செய்யாதீங்க. நீங்கள் என்ன புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகேவா? ரொம்ப நாளெல்லாம் எடுத்துக்க மாட்டேன். ஒரு 10 to 15 days அவ்வளோ மட்டும்தான். எனக்காக நீங்கள் எல்லோரும் வெயிட் பண்ணுங்கள். மறுபடியும் சொல்லிக்கிறேன், சாரி ஸ்டோரியை பாதியில் விட்டுட்டு போகிறதுக்கு. மறுபடியும் அதே எனர்ஜியோட அந்த ஸ்டோரியை நம்ம கண்டினியூ பண்ணலாம். என்னடா வாய்ஸு இப்படி இருக்கே, இது நம்ம JR இல்லையா அப்படின்னு நினைக்காதீங்க. இது என்னோடய வாய்ஸ் தான். நான் தான் உங்ககிட்ட பேசிகிட்ருக்கேன். ட்ராவல் கொஞ்சம் அதிகம், வாய்ஸ் ரொம்பவே மாறிப்போச்சு. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சீக்கிரமே நான் எல்லாத்தையுமே சரி பண்ணிவிட்டு நான் வரேன் ஸ்டோரி சொல்கிறதுக்காக. அப்புறம் இன்னொரு விஷயமும் உங்ககிட்ட சொல்லணுமா இல்லை கேட்கணுமான்னு தெரியலை. நம்ம கொஞ்சம் ட்ராவல்லே இருக்கிற ஆள். ஸோ ஒரு பிளாக் சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் இருக்குது. நீங்கள் இல்லாமல்லாம் நான் கிடையாது. அதை நான் உங்ககிட்ட ஃபஸ்ட்டே சொல்லிக்கிறேன். நம்ம ஒரு பிளாக் சேனல் ஸ்டார்ட் பண்ணலாமா? அதில் நான் என்ன பண்ணுறேன் அது மட்டும் கிடையாது, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் ஊரில் ஸ்பெஷல் என்ன, அது எல்லாத்தை பற்றியுமே நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நான் என்னெல்லாம் சொல்லணுமோ ஷேர் பண்ணணுமோ அது எல்லாத்தையுமே உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் என்னெல்லாம் ஷேர் பண்ணணுமோ அதையும் நம்ம சேனல் மூலமாக எல்லாத்தையுமே ஷேர் பண்ணலாம். இங்கே நாங்கிறது நான் மட்டும் கிடையாது, அது நீங்கள் தான். நான் எப்போவுமே சேனல் என்னோடய சேனல் அப்படின்னு சொன்னதே கிடையாது. ஏன்னா நீங்கள் இல்லாமல் நானும் இல்லை, நம்ம சேனலும் இல்லை. இது எப்போவுமே நம்ம சேனல், நம்ம ஃபேமிலி, அந்த மாதிரி நானும் நினைக்கிறேன். நீங்களுமே அப்படி தான் நினைப்பீங்க. ஏன்னா நம்ம பேசிக்கிட்டது கொஞ்சமாக, அந்த அளவுக்கெல்லாம் இல்லையே. நம்ம பேச்சுக்கு எல்லையே கிடையாது.
அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும். நான் என்ன ஃபீல் பண்ணுறேனோ அதை தான் நீங்களும் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸ்டோரி போடுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் நம்ம எல்லாருமே vlog channel அதில் மறுபடியும் பேசலாம். அந்த சேனல் மூலமாக நம்ம எல்லாருமே காண்டாக்டில் இருக்கலாம். ஓகேங்களா? சேனலை க்ரியேட் பண்ணிவிட்டு சேனலோட நேமை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுறேன். எத்தனை பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லணும். அது என்னென்னா, இப்போ நம்ம இந்த ஸ்டோரி சேனல் கொஞ்சம் சீக்ரெட்டாக பர்சனலாக தான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதை பற்றி எந்த ஒரு கமெண்ட்டும் நம்ம vlog சேனலுக்கு வரக்கூடாது. ஏன்னா அது அஃபீஷியலாக மெயின்டைன் பண்ண போகிறோம். ஸோ இதை பற்றி எதுவுமே நம்ம அங்கே பேசக்கூடாது. அதை பற்றி இங்கே பேச வேணாம். vlog சேனலில் என்ன ஷேர் பண்ணுறோமோ அதை பற்றி மட்டும்தான் நம்ம அங்கே பேசணும். அதையுமே நான் உங்ககிட்ட இப்போவே சொல்லிக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம vlog சேனலை கண்டினியூ பண்ணலாம். அதில் நான் உங்கள் எல்லார் கூடயுமே பேச போகிறேன். ஓகேவா? இந்த ரெண்டு விஷயத்தை தான் சொல்லணும்னு வந்தேன். நான் சொல்லிட்டேன். இப்போ நான் என்னோடய வேலையை பார்க்க போகிறேன். மறுபடியும் சொல்கிறேன், கோச்சிக்காதீங்க. நம்ம vlog சேனலில் மீட் பண்ணலாம். ஓகேவா? இப்போ நான் கிளம்புறேன். Thank you.